அத்தை, மீனெல்லாம் வாங்கி வச்சுட்டு இங்கே வந்து உட்காந்துக்கிட்டீங்க. இதெல்லாம் யார் க்ளீன் பண்ணுறது? என்னது, நான் க்ளீன் பண்ணணுமா? ஏண்டி, நீ தான் க்ளீன் பண்ணி குழம்பு வைக்கணும், புரியுதா? போய் சுத்தமாக க்ளீன் பண்ணி குழம்பு வச்சுட்டு என்கிட்ட சொல்லு. ஐயோ அத்தை, அதில் தான் ஒரு பிரச்சனை இருக்குது. எனக்கு மீனே கழுவு தெரியாது அத்தை. அதுவும் சுத்தமாக வேற சொல்கிறீங்க. நான் இது வரைக்கும் பண்ணதே இல்லையே அத்தை. வேற என்னதாண்டி தெரியும் உனக்கு? உன் ஆத்தாக்கறி என்னதான் சொல்லி சொல்லி கொடுத்துருக்கா? ஒரு வேலையும் தெரிய மாட்டேங்குது. மீன் கூட கழுவு தெரியாதா? என்ன தாண்டி பண்ணிட்டு இருந்த உங்க ஆத்தாக்காரி வீட்டில்? அத்தை, என்ன என்ன வேணாலும் சொல்லுங்க அத்தை. வீட்டை பற்றி எதுவும் சொல்லாதீங்க அத்தை. எனக்கு இப்போ மீன் கழுவு தெரியாது அத்தை. வேணும்னா சொல்லுங்க, நான் கொண்டு போய் அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்கிறேன். நீங்கள் வேணா அப்புறமா எடுத்து வாஷ் பண்ணிக்கோங்க. எல்லாம் என் தலையெழுத்து, நானே கழுவி தொலைகிறேன். இங்கே வச்சுட்டு போ. அங்கே கொண்டாந்து கட்டி வச்சாங்க பாரு என் தலையில. சரி அத்தை, வச்சுட்டு போகிறேன். எல்லாம் என் மாமன் கொடுக்குற இடம், அவனை சொல்லணும். வச்சுட்டு போகணும்னு உடனே வச்சுட்டு ஓடிட்டா பாரு. அடடே சம்மதி, வாங்க வாங்க. எப்போ வந்தீங்க? ஆ, இப்போதான் வந்தேன். அது ஒன்றும் இல்லை, இந்த பக்கம் ஒரு வேலையாக வந்தேன். அதான் சரி மருமகளை அப்படியே பார்த்துட்டு போகலான்னு வந்தேன். ஊருக்கு எப்போ வரேன்னு கேட்டு போகணுமில்ல. ஆ சரி சம்மந்தி, உன் மருமக ஒரு வேலையாக பிஸியாக இருக்கா. அவள் என்னதான் பண்ணுறான்னு நீங்களே போய் பாருங்க. ஆ சரி. அம்மா பாரும்மா, மீனெல்லாம் வெட்டி கழுவி வச்சுட்டேன், ரெடி ஆயிடுச்சு. சீக்கிரம் குழம்பு வச்சு ஊற்று, எனக்கு ரொம்ப பசிக்குது வேற. இதெல்லாம் எனக்கு ஒரு 5 நிமிஷத்து வேலை, ஜுஜுப்பி மேட்ரு இருக்கும். 5 நிமிஷம் ஜுஜுப்பி வேலையா உனக்கு? அத்தை, நீங்கள் எப்போ வந்தீங்க? மாட்டினோண்டா இன்னைக்கு.